ரெண்டு சாமுவேல் அதிகாரம் ஐந்து வசனம் பத்தொன்பது. பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்புக்கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். இந்த வசனத்தின் மூலம் இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுறது, தாவீது எப்படி கர்த்தரிடத்துல விசாரித்தாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு காரியத்தையும் ஏசப்பா கிட்ட நம்ம விசாரிக்கணும். அவரிடத்துல கேட்டு தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம சந்திக்கிற வியாதி, கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், சமாதான குறைவுகள், இவைகள் எல்லாவற்றையும் ஜெயிக்கணும் தான் ஏசப்பா விரும்புகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே வராது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நம்ம ஜெயிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதற்காக தான் ஏசப்பா மனுஷனா இந்த உலகத்தில் வந்து நம்ம பாவத்திற்காக, நம்ம பாவம் மன்னிக்கப்பட ஏசப்பா ரத்தம் சிந்தினாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, சிலுவையில் நாம் சந்திக்க வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். இந்த வியாதி, இந்த பலவீனங்கள், இந்த கடன் பிரச்சனை, இந்த வறுமை, இந்த ஏழ்மை, சாபங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். நாம் இனிமே சுமக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில் இவைகள் வரும் பொழுது சிலுவையில் ஏசப்பா சம்பாதித்து தந்த அந்த ஆசிர்வாதத்தை சொல்லி நம்ம அதில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும். வியாதியோடு இருக்கிற உங்கள் மேலே கையை வச்சு சிலுவையில் இந்த வியாதியை இயேசு சுமந்து தீர்த்து விட்டார், நான் சுமக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லுங்க. இந்த பலவீனம் என்னை மேற்கொள்ளாது, இயேசுவின் நாமத்தினால எனக்கு சுகம் உண்டாவதாக. ஏசப்பா கைகளில் ஆணிகள், கால்களில் ஆணிகள், அந்த தழும்புகள் கூட, அந்த அடையாளங்கள் கூட இப்பொழுது அவருடைய கைகள் கால்களில் இருக்குது. இயேசுவின் தழும்புள்ள கரம் என்னை இப்பொழுதே தொடட்டும்னு சொல்லுங்க. ஒரு வைராக்கியமாக சொல்லுங்க, ஏசப்பா எனக்காக எல்லாமே செய்து முடித்து விட்டார் என்கிற நம்பிக்கையோடு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு சுகம். கீழ் வசனத்துல தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல சத்துருக்கள் தாவீதுக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார்.
கர்த்தர் உங்களுக்காக இப்போ நீங்க சந்திக்கிற இந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு உடைந்து ஓடும்படி பண்ணுவாராக. சத்துருக்கு ஜெயம் இல்லைங்க. சிலுவையில் அப்பா ஜெயித்துட்டார். அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அதை அறிக்கை பண்ணி அதை விசுவாசித்து அந்த ஜெயத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பாவோட உதவியோட. இன்னைக்கு எந்த விஷயத்துல நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, அப்படியே கலங்கி ஒரு இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்களோ, இயேசுவின் நாமத்தினால அந்த சூழ்நிலைகள் உங்களை விட்டு மாறட்டும். அந்த கலக்கங்கள், அந்த பயங்கள், அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்கல்ல, எழும்புங்கங்க. அந்த இடத்த விட்டு எழும்புங்க. கர்த்தர் ஜெயித்தார். சிலுவையில் இயேசு ஜெயித்தார். சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்களாக. உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. ஜெயித்த ஏசப்பா உங்க கூட இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால சிலுவையில என் அப்பா எனக்கு சுதந்தரித்து தந்த ஜெயத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன், சுதந்தரித்து கொள்ளுகிறேன்னு சொல்லுங்க. நீங்க சந்திக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு ஒரு விடுதலையை, வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு வழியை காண்பித்து வெளியே கொண்டு வருவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு விடுதலை நாளாக மாறட்டும், ஒரு வெற்றியின் நாளாக மாறட்டும், சுகத்தை சுதந்தரிக்கிற நாளாக மாறட்டும், சுகத்தை சுதந்தரிக்கிற நாளாக மாறட்டும்னு மனசார நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வார்த்தையை கேட்டுட்டு அப்படியே விட்டுறாதேங்கங்க. உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் வரட்டும். இந்த வியாதி என்னை எதுக்கு உட்கார வைக்குது? இந்த கடன் பிரச்சனை என்னை எதுக்கு உட்கார வைக்குது? இந்த போராட்டம், மனுஷங்க என்னை குறித்து பேசுறது, மனுஷங்க எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிறது, இதெல்லாம் நினைச்சிட்டு ஏன் நான் இப்படியே உட்கார்ந்து இருக்கிறேன்? எழும்புங்கங்க. நீங்க என்ன பண்ணாலும் இந்த உலகம் உங்களை குற்றப்படுத்திட்டே தான் இருக்கும். உங்களுக்கு விரோதமா மனிதர்கள் பேசிட்டே தான் இருப்பாங்க. நம்ம இந்த மனிதர்களுக்காக வாழ போகிறதில்ல. ஏசப்பா தான் இந்த வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறாங்க. அவருக்காக நம்ம வாழ போறோம். அப்படியே உட்காருகிறதற்கில்ல, எழும்பலாம். கர்த்தருக்காக, கர்த்தருக்காகவே வாழலாம். வியாதியிலிருந்து ஒரு விடுதலை. நான் இனிமே கடன் வாங்க மாட்டேன்னு ஒரு பொருத்தனை எடுங்க. அந்த கடன்கள்ல ஒரு விடுதலை சீக்கிரத்துல அடைக்க கர்த்தர் உதவி செய்வார். சமாதான குறைவாய் இருக்கிற உங்க குடும்பங்கள்ல சமாதானம். நீங்க இனிமே வாயவே திறக்காதேங்கங்க. அமைதியா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெயித்த இயேசுவின் நாமத்தினால நீங்க கடந்து போயிட்டு இருக்கிற இந்த பாதையில இயேசு உங்களுக்கு ஜெயம் தருவாராக. சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்களாக. நிச்சயமாய் கர்த்தர் இதை உங்க கையில ஒப்பு கொடுப்பார். நீங்க சேதப்பட மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. ஆமேன். Have a blessed day. God bless you.